பலருக்கும் தெரிஞ்ச பிரபல தமிழ் நடிகர் காலமான செய்தியானது இப்போ வெளியாகி இருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பழம்பெரும் குணச்சித்திர நடிகர் dhanapal. இவரை நம்ம எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல்னு எல்லா முன்னணி நடிகர்களோட படத்துலையுமே பார்த்துருப்போம். குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த நான் மகானல்ல படத்துலையும், விஜயகாந்த் நடித்த சொக்கத்தங்கம் படம் உட்பட 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 1964லேருந்தே பார்த்தீங்கன்னா இவர் திரைத்துறையில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த வருஷத்தில் வந்த பொம்மை அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக தான் இவர் அறிமுகமானார். நம்ம இப்போ டிவியில் போடுற பழைய படங்கள், அதாவது 80ஸில் வந்த படங்களில் நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருப்பார். தன்னோட கதாபாத்திரத்தை ரொம்பவுமே இயல்பாக நடிக்கக்கூடிய திறமையுள்ளவர். வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் dhanapal அவர்கள் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இந்த நிலையில தான் உடல்நலக்குறைவால் காலமாகியிருக்காரு. dhanapal அவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரையுலக பிரபலங்கள், ரசிகர்கள் எல்லாருமே அவங்களோட இரங்கல்களை தெரியப்படுத்திட்டு வராங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிறோம்.